திருச்சிற்றம்பலம். புனிதமான மக்களுக்கு வணக்கம். சுவாமி விவேகானந்தர் தியானத்தை பற்றி கூறிய கருத்துக்களை போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் சுவாமிஜி சொல்லும் தியான ரகசியத்தை பார்ப்போம் வாங்க. இதை கேட்டு முடிந்தவரை தினமும் thiyanam செய்யுங்கள். தியான பயிற்சிக்கு முன் நறுமணம் கமழும் மலர்களை வை. மனதை புனிதப்படுத்துவதற்கு வேண்டியவற்றை ஆரம்பத்தில் செய். பின் நான்கு திசைகளிலும் நல்ல எண்ணங்களை பரப்பு. அதாவது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் மங்களம் உண்டாகட்டும் என்று சொல். அதன் பின் தியானத்தில் உட்காரு. பின் தலைக்கு மேல் பல அங்குல உயரத்தில் ஒரு தாமரை இருப்பதாக நினையுங்கள். தர்மம் அதன் மையம், ஞானம் அதன் தண்டு, தாமரையின் எட்டு இதழ்களும் யோகியின் அஷ்டமா சித்திகள். பின் தாமரையின் நடுவில் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் இருப்பதாக நினைத்து thiyanam செய்யுங்கள். உங்கள் எண்ணங்கள் முழுவதும் தாமரையிலும் அதன் பின் தாமரை நடுவில் இருக்கட்டும். மனம் சிதறினாலும் மீண்டும் மனதை அங்கே கொண்டு செல்லுங்கள். இப்படியே தினமும் பயிற்சி செய்யுங்கள். வேலை நெருக்கடி இருந்தாலும் கால் மணி நேரமாவது சாதனை செய்ய தவறாதே. ஒரு நாள் கூட விட்டு விடாதே. மற்றொரு தியானமும் இருக்கு, அதையும் கடைபிடிங்கள். உங்கள் இதயத்தில் ஒரு வெட்டவெளி இருப்பதாக நினையுங்கள். அதில் சுடர் ஒன்று ஒளிவிடுகிறது. அது உங்கள் ஆன்மா. அதனால் உங்கள் ஆன்மாவிற்கு ஆன்மாவாகிய கடவுள் ஒரு பேரொளியாக இருப்பதாக எண்ணுங்கள். அதனை உங்கள் இதயத்தில் நினைத்து thiyanam செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் தடங்கள் வந்தால் அதெல்லாம் ஒவ்வொன்றாக சிந்தித்து ஒதுக்கிவிடு. அதன்பின் ஆழ்ந்த தியானத்தில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்று பகுத்தறி. கடைசியாக மேலே கீழே இடையில் எல்லாம் நானே, எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன், எல்லா உயிர்களும் என்னுள் இருக்கின்றன என்று சொல்லி உன் தியானத்தை முடி. இவ்வாறு தினமும் thiyanam செய். மிகவும் அருமையான இரண்டு தியானத்தை சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். இதில் ஏதாவது உங்களுக்கு விருப்பமான எளிதான தியானத்தை எடுத்து தினமும் thiyanam செய்யுங்க. போன பதிவில் சொன்ன மாதிரி thiyanam ஒரு சக்தி தரும் டானிக். அதை வைத்து எதையும் சரி செய்யலாம். இன்னும் பல தியான முறைகள் இருக்குது, அதெல்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். மேலும் பல ஆன்மீக தகவலுக்கு கமெண்ட்ஸில் இருக்க நம்ம வெப்சைட் போங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.